இந்த ஆபத்து ஒவ்வொரு நூலையும் நெருங்க தடுக்கிறதுக்கு முதல்ல நீ மிராய அடைஞ்சி ஆகும் உனக்கே தெரியாம நீ பல பேருக்கு உதவி பண்ணிருக்க இப்ப உன் நம்பரை உங்களுக்காக உதவி காலம் நட்சத்திரம் அடைய வேண்டிய முதல் இலக்கு என்ன பார்க்காத உலகம் நான் செய்வேன் நம்பி என் கூட இல்லாத என் தாயும் நம்ப கடைசியா நம்ப வேண்டியது நான் மட்டும்தான் ஆகும் ரணசித்தம் ஜெயிச்ச பயம் ரண சித்தம் இதுதான் சரித்திரம் இதுதான் வருங்காலம் இந்த ஆபத்திலிருந்து உலகம் தப்பிக்கணும்னா ஓ சக்தியை மிஞ்சின ஒரு உதவி உனக்கு தேவை どっラサマラ